எங்கேயாவது போய் அந்த மசாஜுக்கு நீங்கள் வந்து போக போய் தப்பாக ஏதாவது மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணது உண்டா? ஏதாவது சம்பவம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இப்போ சொல்ல முடியுமா?
இருக்கு, இருக்கு. நெறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படிதான் வந்து நான் வந்து ஒரு டைம் ஆட் குடுத்தோனே எனக்கு ஒரு கால் வந்தது. ஒரு லேடி கிட்டேருந்து. இப்ப அவங்க பெரிய பிக் ஷாட் தான். அவங்க எனக்கு வந்து கால் பண்றாங்க. இந்த மாரி வீட்டுக்கு வந்து நீங்க மசாஜ் பண்ணணும், 2 பேருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கதவு திறந்து பார்த்தா, ஒரு வயசான லேடி. அவங்க பக்கத்தில கொஞ்சம் யங் கேர்ள். ஏன்னா மதர், டாட்டர் அப்படி பண்றப்போ ப்ரொஃபஷனலா தான் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஹேப்பியா இருந்தேன். லைட்டா மசாஜ் நான் பண்ணிட்டுருக்கேன். இந்த ஃபேஷியல் அந்த மாரி பண்ணிட்டுருக்கேன். அவங்களுடைய கை வந்து என்கிட்ட வருது. படுத்துட்டு தான் இருப்பாங்க அப்படி. படுத்துருக்குள்ள அவங்க கை என்ன பண்றாங்க, புடிச்சு புடிச்சு இந்த இடம் கொஞ்சம் இங்க பண்ணுங்க, இங்க வலிக்குது, இங்க பண்ணுங்க, இங்க வலிக்குது. மசாஜ் பண்ணிட்டு பண்ணிட்டு பண்ணிட்டே இருக்கக்குள்ள அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த லேடி வந்து நியூடா வந்துட்டு என்கிட்ட வந்து கொஞ்சம். அப்புறம் சின்ன பொண்ணும் இருக்கு. அந்த பொண்ணையும் பண்ண சொல்றாங்க. இவங்களையும் பண்ண சொல்றாங்க.
வணக்கம் இனியன் பிரதர், எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க ப்ரோ. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் brother. So being a massage therapist, நீங்கள் எது எதெல்லாம் அட்வான்டேஜாக பார்க்குறீங்க, எதெல்லாம் டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறீங்க?
மசாஜில வந்து எப்படின்னா, நல்லா ஸ்கோப் இருக்கு. சம்பாரிக்கலாம். ஆனா அதே மாரி பார்த்தீங்கன்னா, அதில வந்து சில பிரச்சனைகளும் இருக்கு. நெறைய இருக்கு பிரச்சனைகள். கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நெறையவே இருக்கு. சம்பாரிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பிரச்சனைகள் அதிகம் இந்த ஃபீல்ட்ல. அது
சம்பாதிக்கணும்னு சொல்லும்போது எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக சம்பாதிக்க முடியும் இதில்?
நம்மளுக்கு கிடைக்கிற கிளையண்ட்ட பொறுத்து. ஒரு கிளையண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்ப இந்த ஃபீல்ட்ல பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹை கிளாஸா இருக்கவங்க தான் மசாஜ்லாம் எடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நம்மளுக்கு மசாஜ் பண்ணுறதுன்னா ஒரு 2000 அப்படி. ஆனா அவங்களுக்கு புடிச்சிச்சுன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு டிப்ஸே வந்து ஒரு 5000, 6000 அந்த மாரி குடுப்பாங்க.
ஓகே. ஆனால் பாடி மசாஜோட ரேட் எவ்வளோ இருக்கும்? 2000 இருக்கும்.
ரூ. 2000 தான் இருக்கும்.
ஓகே. ஸோ அப்போ நீங்கள் அதை இன்சிஸ்ட் பண்ணுவீங்களா டிப்ஸில் அவங்களே கொடுப்பாங்க? ஆ.
இல்ல, இல்ல. நம்ம வந்து என்னன்னா, நம்ம ஒர்க்க வந்து கரெக்ட்டா பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணுவோம். அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டு நம்மளுக்கு தருவாங்க.
எங்கேயாவது போய் அந்த மசாஜுக்கு நீங்கள் வந்து போக போய் தப்பாக ஏதாவது மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணது உண்டா?
நெறைய மாட்டியிருக்கேன். 1, 2 இல்ல. எக்கச்சக்கமான இடத்துல போயிட்டு, ஏன்டா இங்க வந்தோம்? அந்த மாரி விஷயங்கள மாட்டி, இந்த மாரி இந்த ஃபீல்டே வேணான்னு கூட ஒதுங்கி இருக்கிற அளவுக்கு எனக்கு நெறைய சம்பவங்கள் நடந்திருக்கு.
ஏதாவது சம்பவம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இப்போ சொல்ல முடியுமா?
இருக்கு, இருக்கு. நெறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படிதான் வந்து நான் வந்து ஒரு டைம் நான் அப்ப பார்லர்ல ஒர்க் பண்ணல. சரி இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு பார்லர்லாம் ஒரே செட் ஆஃப் பீப்பிள் மட்டும் தான் வருவாங்க. நம்ம பார்த்தவங்களே தான் பார்த்துன்னு இருப்போம். சரி நம்ம புது கஸ்டமர் தேவைன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு இங்கிலீஷ் பேப்பர்ல ஆட் குடுத்தேன். ஆட் குடுத்து டோர் ஸ்டெப் அந்த மாதிரியான விஷயத்துக்கு மசாஜுக்கு ஆட் குடுத்தோனே எனக்கு ஒரு கால் வந்தது. ஒரு லேடி கிட்டேருந்து. இப்போ அவங்க பெரிய பிக் ஷாட் தான். அவங்க எனக்கு வந்து கால் பண்றாங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து நீங்க மசாஜ் பண்ணணும், 2 பேருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நான் எப்பயுமே பேராக தான் கூப்பிடுவாங்க. ஹஸ்பண்டு ஒய்ஃப் அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. இல்லை வந்து ஒரு ஜென்ட்ஸ் ஜென்ட்ஸ் அப்படி கூப்பிடுவாங்க. இல்லை லேடிஸ் லேடிஸ் அப்படி கூப்பிடுவாங்க. சரி ஓகே, நம்ம கால் வந்திருக்கு, நம்ம யாருக்கும் 2 பேருக்கு பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு 2 செட்டப் அந்த எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பி போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ஸ் தான். அவங்களுக்கு வீடு இருக்குது, ஆனால் ஹோட்டலில் வந்து புக் பண்ணுறாங்க. என்னை கூப்பிட்டோன்னே நான் அந்த ஹோட்டலுக்கு போயிட்டேன். போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ண, நான் கீழே வந்திருக்கேன் மேம்னு. மேலே வந்திருக்கேன், 4th floor வந்துருந்தாங்க. நான் போயிட்டு பார்க்குறேன். கதவு திறந்து பார்த்தா ஒரு வயசான லேடி, அவங்க பக்கத்தில் கொஞ்சம் யங் கேர்ள் ஒருத்தங்க இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட என்னை அறிமுகப்படுத்திக்கினேன். நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவங்களும் என்னை வந்து விசாரிக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ நாளாக இருக்கீங்க, எங்கெங்கே படிச்சீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ரொம்ப விசாரித்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட நீங்கள் யார் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் மதர், அவங்க என்னுடைய டாட்டர் அப்படின்னாங்க. ஓகே சரி, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா மதர் டாட்டர் அப்படி பண்ணுறப்போ ப்ரொஃபஷ்னலாக தான் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். ஓகே, இவங்க ப்ரொஃபஷ்னலாக பண்ண போகிறாங்க, நம்ம வந்து எதுவும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் மசாஜ் பண்ண ஆரம்பித்தேன். அவங்க வந்து நிறைய ஃபாரின் அந்த மாதிரிலாம் சுற்றி, எங்கே பேங்காக், தாய்லாந்து அந்த மாதிரிலாம் நிறைய இந்த மசாஜ் பற்றி நிறையவே தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ என்னை ஒவ்வொரு விஷயமா கேட்டு கேட்டு அவங்க பண்ண சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிகினி வேக்ஸ்னு ஒன்று இருக்குது. பிகினி வேக்ஸ்னால் கீழே வந்து அந்த ஹேர் வந்து ரிமூவ் பண்ணுறது, அந்த விஷயங்களை பண்ண சொன்னாங்க. ஓகே மேம், நீங்கள் ப்ரொஃபஷனல் மசாஜ் தான் கேட்டீங்க, இதை கேட்குறீங்களே என்ன மேம்னு. இல்லை அதிலும் இதில் ஒன்று அந்தலேயும் ஒரு பாட்டு தானே இது, பண்ணிவிடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, அவங்க வயசான லேடின்னு சொல்லிட்டு நான் மசாஜ் பண்ணியாச்சு, ஓகேன்ட்டேன். அப்புறம் அவங்க பொண்ணுக்கு பண்ண சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு 22, 23 அந்த மாதிரி ஏஜ் தான் இருக்கும். மசாஜ் பண்ணிட்டு பண்ணிட்டே இருக்கக்குள்ள அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த லேடி வந்து ஃபுல்லாக நியூடாக தான் இருக்காங்க. நியூடாக வந்துட்டு என்கிட்ட வந்து கொஞ்சம் எனக்கு வேறு மாதிரி வேணும், மசாஜ் மட்டும் பத்தாது, எனக்கு வேறு மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு வந்து அம்மா பொண்ணு இருக்காங்க, அவங்க எதிர்க்க நம்ம வந்து எப்படி இது மாதிரி பண்ண முடியும்? ஒரு அம்மா பொண்ணு தனித்தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பொண்ணுக்கு நான் மசாஜ் பண்ணிகிட்ருக்கேன், அம்மா வந்து நியூடாக நிற்கிறாங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஏதோ நம்மளை மாட்டி விடுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்களோ என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம் இருந்தது. நான் சொன்னேன், மேம் நான் ப்ரொஃபஷனலாக தான் வந்திருக்கேன், நான் அதை தான் பண்ண முடியும் மேம்னா, இல்லை எல்லா மசாஜ் தெரபிஸ்ட்டும் எல்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சங்கடத்தில் ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க, ஃபோர்ஸ் பண்ணாங்க என்ன.
ஃபோர்ஸ் பண்ணாங்களா? ஓகே.
ஃபோர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதா இருந்தால் இந்த மசாஜ் பற்றி எல்லாமே என்ன பண்ணுறாங்க, தப்பான கண்ணோட்டத்திலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து அவங்க பண்ண சொன்னது ரொம்ப வற்புறுத்தல் ரொம்ப வந்தது. அப்புறம் அந்த சின்ன பொண்ணும் இருக்குது, அந்த பொண்ணையும் பண்ண சொல்கிறாங்க, இவங்களையும் பண்ண சொல்கிறாங்க. இவங்க என்ன கேட்டகரின்னு எனக்கு தெரில. அம்மா பொண்ணுன்னு சொல்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு முன்னாடி அம்மா எப்படி பண்ணுதுன்னு எனக்கும் தெரில.
ம்.
அதேமாதிரி அம்மாவுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு எப்படி பண்ணுதுன்னு எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ம்.
சில பேர் இருந்தால் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து மனசாட்சி உறுத்துச்சு. ஏன் நம்ம பண்ணோம், நம்ம தொழில் நம்ம பண்ண வந்தோமா, இதை பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு பேமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், நான் கிளம்புறேன் மேம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் மட்டும் அங்கேருந்து கிளம்பிட்டேன்.
ம்.
எனக்கு இன்னும் அவங்க பண்ணது வந்து போர்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவங்க நினச்சிட்டாங்க மசாஜ் தெரபிஸ்ட்னால் எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபாரின் போயிட்டு அந்த கல்ச்சர்லாம் அவங்க பார்த்துருக்கலாம். அதேமாரி இங்கே நினச்சது வந்து எனக்கு கொஞ்சம் மனசு வந்து ஒரு உறுத்தலாகவே இருக்குது.
ம். ம்.
வேறு யாருன்னா இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு அம்மா பொண்ணு. ஏன்னா அம்மான்றவங்க தான் ஒரு பொண்ணுக்கு வந்து சொல்லி வளர்க்கணும். நீ இந்த மாதிரி பண்ணுமா, இப்படி போகாத, அப்படி போகாதன்னு சொல்லிட்டு சொல்லி வளர்க்கணும். அவங்களே இப்படி தப்பாக பண்ண சொன்னால் இந்த சமூகம் எங்கே போகுதுன்னு எனக்கு தெரில.
ம்.
ஏன்னா வித்தியாசமாக இருக்குது. அதில் எனக்கு கொஞ்சம் மனசு இந்த விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம் தான்.
அவங்ககிட்ட தப்பிக்கும்போது நீங்க என்ன என்ன சொல்லி தப்பிச்சீங்க? இல்ல போதும் எப்படி ஏதாவது சொன்னீங்களா ஏதாச்சும்?
எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ஆ.
ஏன்னா இது வந்து எங்கேயோ நம்மளை கொண்டு போய் விட போகுதுன்னு சொல்லிட்டு இது எனக்கு தேவையில்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் காசு கொடுத்தாலும் கொடுங்க, கொடுக்கலான்னு விடுங்க, நான் கிளம்புறேன்.
ம்.
நீங்கள் ஏதோ ஒன்று தப்பாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓகே. எவ்வளோ சார்ஜ் பண்ணீங்க இவங்களுக்கு? இவங்களுடைய அந்த மசாஜுக்கு?
அவங்கள வந்து கப்புள் சார்ஜ் வாங்குவாங்க.
ஓகே.
எப்படின்னா 2 பேராக பண்ணால் 3500 4000 அந்த மாதிரி.
ஓகே. 3500க்கு அவங்க எல்லாமே எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட இருந்து.
ஆமாம், எல்லாமே எதிர்பார்க்குறாங்க.
ஆ.
அவங்க ஒரு வேளை நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தால் அவங்க எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கூட கொடுத்துருப்பாங்க. பட் நான் ஒத்துக்கல.
ம். ம். நீங்க பயந்தீங்களா?
ஏன்னா
லைக் வந்து பெரிய ஒரு கிராண்ட் ஹோட்டல்ல நம்மள கூப்பிடுறாங்க. எதுவும் முகம் தெரியாத ஒரு நபர் வந்து மசாஜ் பண்றதுக்கு எதுக்கு வெளியில ஒரு ஹோட்டல் புக் பண்றாங்க? அந்த ரூம் புக் பண்ணி நம்மள கூப்பிடும்போதே
இது வந்து இல்லை முக்கால்வாசி பேர் என்னென்னா லேடிஸ் வந்து வீட்டுக்கு கூப்பிட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஃபேமிலி இருக்கும். அதனால் வந்து வீட்டுக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. அவங்களுடைய ஆசை எதுன்னா இந்த மாதிரி வந்து புக் பண்ணிவிட்டு நிறைய பேர் ஹோட்டல்ஸ், இப்போ நிறைய பேர் ஹோட்டல்ஸ் தான் புக் பண்ணிவிட்டு வந்து கூப்பிட்றாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரைவசி தேவைப்படுது, யாரும் நம்மளை பார்க்கக்கூடாது. இப்போ எனக்குமே அவங்க அட்ரஸ் தெரியக்கூடாதுல்ல.
ம். ம்.
இப்போ நான் போயிட்டு பண்ணுறேன்னா அவங்க அட்ரஸ் எனக்கு தெரியக்கூடாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியக்கூடாது. இதே வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அந்த வீடு எனக்கு தெரியும், அவங்க யாருன்னு தெரியும். அதனால் அவங்க இன்னும் நிறைய பேர் இப்படி தான் பண்ணுறாங்க.
உங்களுக்கு வேற வேற எங்கேருந்து ஏரியால இருந்து கிளையண்ட்ஸ் வந்திருக்காங்க? வேற ஊரா இருக்கலாம். வேற எங்கெங்கலாம் உங்களுக்கு கிளையண்ட்ஸ் வந்திருக்காங்க?
எனக்கு நிறைய இடத்துல ப்ரோ, தமிழ்நாடு, நான் அதேமாதிரி பாம்பேயில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன், பெங்களூர், இந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
எல்லா இடத்துலேருந்தும் வருவாங்க. இது வந்து சொல்லவே முடியாது.
ம்.
நார்த் இந்தியன், ஃபாரினர்ஸ் யாருமே எல்லோரும் வருவாங்க.
ம்.
ஃபிசிக்கலாக கொஞ்சம் இந்த ஜிம்மில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஆட்கள்லாம் அதிகமாக வருவாங்க.
ஓகே.
பிஸ்னஸ் பீப்புள் அதிகமாகவே வருவாங்க.
அண்ட் இப்ப நீங்க இந்த மாரி இன்டர்வியூஸ்லாம் நீங்க குடுக்கும்போது நிறைய கமெண்ட்ஸ் கீழ வரும் பார்த்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
அதுல வந்து சொல்லுவாங்க, நிறைய பசங்கள்லாம் வந்து, "அண்ணா இந்த மாரி ஜாப்லாம் கிடைச்சா நல்லா இருக்குமே! காசு கூட வாங்காம பண்ணலாமே!" அப்படின்ற மாரி நிறைய சொல்லுவாங்க. அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ வேதனையா இருக்கும்?
கன்ஃபார்மாக. இது வந்து என்னென்னா அவங்களுக்கு தெரியல இது உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இதை பார்க்குறப்ப ஏதோ ஒரு சூப்பரான ஒரு ஆப்பிள், இதில் நம்ம அழகாக போனால் ஜாலியாக இருக்கலாம்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே போனால் தான் தெரியும் இதில் நிறைய ஃபேக்கு, நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து நான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி இன்சிடென்ட்டு மற்ற சேனல் நான் சொல்லியிருப்பேன் பாருங்கள், அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நிறைய நடக்கிறப்ப இந்த ஃபீல்டே வேணான்னு தான் நம்ம சொல்லலாம்.
ம், ம்.
அவங்களுக்கு நான் தான் சொல்லுவேன், பார்க்க நீங்கள் என்ன உங்களுடைய ப்ரொஃபஷன் நீங்கள் படிச்சீங்களா அதுக்கே போங்க, இல்லை ப்ரொஃபஷனலாக இதை படிச்சுட்டு ப்ரொஃபஷனலாக பண்ணுங்கள். இந்த செக்ஸை எதிர்பார்த்து இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வேறு மாதிரி வரும்.
ம், ம். அண்ட் இப்போ அந்த டேர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த கால் பாய், எஸ்கார்ட்ஸ், இதுக்கு இன்னொரு மறுபேர் தான் அந்த Massage Therapist அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப ஆடாக இருக்குது, ஆக்வர்டாக இருக்குது. இது மாதிரி இந்த ஒரு Massage Therapist பேரை வச்சு நம்ம உள்ளே போய் நம்மளுக்கான விஷயங்களும் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு எஸ்கார்டோ அதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒருத்தவங்களை தொற்ற முடியாது. இந்த மாதிரி Massage Therapist தான் ஒருத்தவங்களை ஈஸியாக தொட முடியும். தொடுறப்போ அவங்களுக்குள்ள சில மாற்றங்கள், இந்த மசாஜ் தெரபிஸ்ட்டாக அந்த வேல போயிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்காக தான் அந்த மசாஜ் ஒரு கருவியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஒரு வே அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம். ஓகே. இப்போ ஒரு ஃபீமேல் தான் மசாஜுக்கு உங்களை கூப்பிட்றான்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் ஒரு ஃபீமேலையே நீங்கள் அனுப்பலாம்ல, எதுக்கு நீங்கள் போகிறீங்க? ஆ.
இல்லை இல்லை, அவங்களுடைய ரெக்கார்ட் அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு மேல் தெரபிஸ்ட் தான் வேணும், ஃபீமேல் தெரபிஸ்ட் தான் வேணும்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஓகே. அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம போட்டுறோம்ல, அவங்க ஃபீமேல் தெரபிஸ்ட்னா நிறைய பார்லர்ஸ் இருக்காங்க, போகலாம்ல.
ஆ. ம்.
நம்ம வந்து மேல் டு மேல் சர்வீஸ் அப்படி தான் நம்ம போட்டிருப்போம்.
ம்.
ஆனால் அவங்க கூப்பிட்றது என்ன நமக்கு தெரியும், மெயில் தான் தெரியும். ஆனால் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னா அப்போ ஒரு மேல் தேவைன்னு தான் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க.
அப்போ மேலே உங்களை கூப்பிட்டு ஏதாச்சும் உங்களை தப்பாக யூஸ் பண்ண பார்த்துருக்காங்களா பசங்களுமே?
நிறைய நிறைய எப்பயுமே நிறைய பேர் அப்படி தான் கூப்பிட்டு தப்பாக யூஸ் பண்ணுவாங்க.
ஆ. ம்.
இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க.
ம், ம்.
நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஸோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்குவோம் நம்ம.
ஒரு கட்டத்தில் இது தாண்டி ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு ஏதாவது போயிருக்கீங்களா? அழுகிற மாதிரி, என்னடா இது நம்ம காசுக்காக நம்ம இப்படிலாம் பண்ண வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் தோணிருக்கா? இல்லை இந்த ஃபீல்டை விட்டு வேறு ஏதாவது வெளில போயிடலாம் அப்படின்ற மாதிரி தோணிருக்கா?
ஆக்சுவலி நான் இப்போ அந்த ஃபீல்டை விட்டே வெளியே வந்துட்டேன். நான் இப்போ வந்து ஃபேஷன் ஸ்டைலிஷாக இருக்கேன்.
ம். ஓகே.
ஃபேஷன் ஷோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஹேர் ஸ்டைலிஷாகவும் இருக்கேன், ஆக்டராகவும் இருக்கேன். நிறைய நடந்திருக்கு. நான் 1 2 நாள் சொல்லிட்டேன், எக்கச்சக்கமாக நடந்திருக்கு. இந்த விட்டு போகலாம் அந்த அளவுக்கு.
பிரதர், இப்போ நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ உங்களுக்கே இந்த மாதிரி சில சங்கடமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஃபீமேல் Massage Therapist அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி மேல் கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது சங்கடமான விஷயங்கள் நடந்திருக்கா?
ம். நிறைய நடந்திருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இந்த மாதிரி தான் ஒரு கஸ்டமர் வந்து நிறைய டிப்ஸு, அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வாங்கி கொடுத்து, அவருக்கு வந்து என்னென்னா அவங்க மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திட்டார். இவரை நம்பி எங்கே வேணாலும் போகலாம், இவரை நம்பி எதை வேணாலும் பண்ணலான்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, சரி நான் இவருக்கு கூட போகிறேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி தனியாக போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அவங்க மீறி போயிட்டாங்க. மீறி போகக்குள்ள என்னாச்சு, ஒரு ரூமில் போயிட்டு வீடு தான் எடுத்து வச்சுருக்காரு. வீட்டில் போயிட்டு அவங்கள அவர் யூஸ் பண்ணியிருக்காரு மசாஜு, அதுக்கு மேலே யூஸ் பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரெண்டுங்களெலாம் ஃபோன் பண்ணி இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒவ்வொருத்தங்களாம் வர வச்சு பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பயங்கரமாக ஃபோர்ஸ் பண்ணி இவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. பண்ண ஆரம்பிச்சோடனே என்ன ஆச்சு, இவங்க எல்லாம் இவங்களோட தேவைகள் பூர்த்தி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே இந்த பொண்ணை வேறு எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த நபர்கள்லாம் காசுக்கு இந்த மாதிரி என்கிட்ட ஒரு கேர்ள் இருக்காங்க, கேர்ள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டலாம் சொல்லி இந்த மாதிரி வாட்ஸ்அப்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு, இந்த மாதிரி இந்த ஒரு பொண்ணு இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காசு அதிகமாக வாங்கிக்கின்னு அந்த பொண்ணுக்கிட்ட போக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பொண்ணு வந்து ஒரு நாளைக்கு 30 பேர், 20லேருந்து 30 பேர்கிட்ட பார்த்து பார்த்து ஒரு 10 டேஸ் வீட்டுக்கும் வரல, ஒன்றும் இல்லை, எங்கே போனாங்கன்னு தெரியாமல் அந்த மாதிரி. ஏன்னா எந்த ஃபோனுக்குன்னு எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அந்த மாதிரி ரொம்ப பண்ண வச்சு அப்புறம் அங்கே போன ஒரு கஸ்டமர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, எனக்கு இந்த மாதிரி நான் மாட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு வெளியே போகிறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் தனியாக வெளியே கூட்டின்னு போகிற மாரி கூட்டின்னு போயிட்டு இந்த பொண்ணை வந்து தப்பிக்க வச்சு அது இது பண்ணியிருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி ரொம்ப அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு நாளைக்கு 20 பேர் 25 பேர் பண்ணால் என்ன ஆகும்?
அப்பா!
ரொம்ப ஏதோ முடியாமல் உடம்பு முடியாமல் அவங்க வந்து அந்த ஃபீல்டை விட்டு வெளில போயிட்டாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு.
இந்த விஷயங்கள் உங்களுக்கு அவங்க மறுபடியும் ஏதாவது ஷேர் பண்ணாங்களா ஏதாவது ஒரு மொமெண்ட்ல? இல்ல எப்போ உங்களுக்கு தெரிய வரும் இந்த மாரி?
இல்லை, அவங்க போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் அவங்களே சொன்னாங்க.
ஆ. ம். ம். ம்.
இந்த மாதிரி நான் போனேன், நீங்கள் சொன்னீங்க, நான் அந்த நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு போகக்கூடாதுன்னு.
ஆமா.
அப்போ எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி நீ போனதை நீங்கள் சொன்னதை நான் கேட்டிருந்தா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது.
ம். ம்.
5000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டுன்னு போயிட்டு நான் ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு ட்ரீட்மெண்ட்டுக்காக.
புரியுது, புரியுது. ஆமா.
5000 ரூபாய்க்கு செலவு பார்த்துட்டு போயிட்டு நான் 50,000 ரூபாய் செலவு பண்ணி எனக்கு இப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட உடம்பு வந்து அன்ஹெல்த்தியாக இருக்குது, எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ம். ம். ஓகே.
அதான் நான் சொல்கிறேன், நம்பி போகக்கூடாது யாரையும்.
அண்ட் நீங்க சொன்னீங்கல்ல, நான் இந்த ஃபீல்ட விட்டு வெளில வந்துட்டேன் அப்படின்ற மாரி. பட் நீங்க மறுபடியும் முன்னாடி இருந்த கிளையண்ட்ஸ்லாம் நீங்க வொர்க் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
மறுபடியும் அவங்க ஏதாவது கால் பண்ணி இப்ப ஏதாவது சர்வீஸ் பண்ண முடியுமா?
இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
இப்பயும் என்னென்னா, எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கஸ்டமர் கிளைண்ட் வச்சுருப்பேன் நான்.
ஓகே.
அவங்களுக்கு மட்டும் அந்த சர்வீஸ் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
அவங்க என்னோட இது இப்போ என்கிட்ட பண்ணுறதை தவிர்த்து வேறு எங்கேயும் பண்ண மாட்டாங்க.
ம்.
என்கிட்ட ஒரு சேஃபாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதனால் நான் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கேன் அவங்கக்கிட்ட.
நடிகர், நடிகைகள்லாம் கூட உங்களோட கிளையண்ட்ஸா இருக்காங்களா?
எல்லாமே இதில் வரது முக்கால்வாசி நடிகர் நடிகைகள், பொலிட்டீஷியன் தான்.
ம். ஓகே.
நார்மல் பீப்புள் அவ்வளோ கம்மியாக தான் இருப்பாங்க.
ம்.
பிக் ஷாட் தான், எல்லாமே பிக் ஷாட் தான். அவங்க ஏதோ ஒரு கேட்டகரியில் நல்லா ஃபேமாக இருக்கிற ஆளாக தான் என்கிட்ட வந்திருக்காங்க.
அண்ட் செலிபிரிட்டீஸோட கதைகள் ஏதாவது சொல்ல முடியுமா? நீங்க அவங்க கிட்ட பேசி அவங்களும் அதே மாரி தான் நார்மல் இந்த பிக் ஷாட் பீப்பிள் மாரியே ட்ரீட் பண்ணுவாங்களா? இல்ல அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்பேஸ் வச்சுப்பாங்களா?
செலிபிரிட்டி வந்து நான் முக்கால்வாசி பார்த்துருக்கேன். நிறைய செலிபிரிட்டி அவங்க செலிபிரிட்டி மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க.
ஓகே.
வருவாங்க, நார்மலாக இருப்பாங்க, நல்லா பழகுவாங்க. நான் ஒரு பெரிய ஆள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. நல்லா பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட அன்பாக பழகுவாங்க.
ம். ம்.
செலிபிரிட்டின்ற அந்த இதுவும் இருக்காது. நான் பார்த்துக்கிற இது வரைக்கும் செலிபிரிட்டிஸ் எல்லாமே அப்படி தான் வந்திருக்காங்க.
இப்போ நீங்க நிறைய பிக் ஷாட்ஸ் இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் கூடலாம் நீங்க வொர்க் பண்ணீங்கன்னு சொல்றீங்கல்ல. இப்போ நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டீங்கன்னா, அவங்கள ஏதாவது அவங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்கறது ஏதாவது தயங்கிருக்கீங்களா? இல்ல பேசிருக்கீங்களா?
இல்ல, இல்ல. நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் ஹெல்ப்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா, அவங்க வராங்கன்னா அவங்களோட இது முடிஞ்சு போச்சு. அவங்க நம்மகிட்ட சந்தோஷப்படுறதுக்காக தான் வராங்க.
ம், ம்.
அவங்க பாடி பெயின் அதெல்லாம் ரிலீஃப் பண்ண தான் அவங்ககிட்ட போயிட்டு மறுபடியும் நம்ம ஹெல்ப் கேட்டு அவங்களே இதுவாகுதுன்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டயும் கேட்க மாட்டேன்.
ம்.
எனக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகள்லாம் வந்ததில்ல.
ஓகே.
நான் கரெக்ட்டா ஸ்மூத்தா போயிடுவேன்.
இப்போ நீங்க செலிபிரிட்டீஸ் நிறையா நீங்க ரசிச்சிருப்பீங்க திரையில. சின்ன திரையிலயோ, வெள்ளி திரையிலயோ பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அவங்களே உங்க கிளையன்ட்டா வரும்போது, நீங்க நினைச்சிருப்பீங்க அவங்களுடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கும்னு. பட் ஆனா பெர்சனலா வரும்போது உங்ககிட்ட அந்த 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 கிளையன்ட்டா வரும்போது அவங்களுடைய கேரக்டர பார்த்து தப்பா நினைச்சிருக்கீங்களா? என்ன இப்படி இருக்காரு, நேர்ல பார்க்கும்போது இப்படி இருக்காரு, டிவில வேற மாரி இருக்காரு அப்படின்ற மாரி. பழகுற விதத்த வச்சு.
நிறைய நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி செலிபிரிட்டி நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
டிவி இப்போ இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா, சினிமாலாம் பார்த்தா ரொம்ப நல்லவங்க அப்படிலாம் இருப்பாங்க. அதே கிளைண்ட் அதே கஸ்டமர் நம்மளுக்கு வந்தாங்கன்னா, அதே செலிபிரிட்டி நம்மக்கிட்ட வரக்குள்ள, அவங்களுடைய செக்ஸ்லாம் பயங்கரமா எதிர்பார்ப்பாங்க. செக்ஸும் சரி, மசாஜும் சரி, அவங்களோட தாட்லாம் வேற மாரி இருக்கும்.
எக்ஸ்ட்ரீமா இருக்குமா?
எக்ஸ்ட்ரீம். ஐய்யயோ! வேற லெவலா வேற லெவல் இல்ல. எக்ஸ்ட்ரீம் தான். நீங்க சொல்ற மாரி எக்ஸ்ட்ரீம். நான் நினச்சு கூட பார்க்க முடியாது. அந்த மாரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய செலிபிரிட்டி தான். நான் சொல்லியிருப்பேன். அவர் வந்து சினிமாலாம் பயங்கர பெரிய ஹீரோவும் பண்ணியிருக்காரு, இதுவும் நடிச்சிருக்காரு, மாடலும் இருந்திருக்காரு. அவர் வருவாரு, மசாஜ் பண்ணுவாரு. பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள எதிர்பார்ப்பாரு. அது மட்டும் என்ன பண்ணாரு, ஒரு டைம் வந்தார் என்கிட்ட. என்ன அந்த மாதிரி விஷயங்கள கேட்டார். நான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தேன். போயிட்டு நான் பண்ணுறேன். பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், பாத்ரூம் போயிட்டேன். பாத்ரூம் போயிட்டு என் ஃபோனில் வந்து ஆனில் தான் இருக்கும், லாக் இருக்காது அப்போலாம். லாக் இல்லாமல் நான் என்ன பண்ணிட்டேன், வச்சுட்டு போயிட்டேன். வச்சுட்டு போனோடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, என்னுடைய ஃபோன் கான்டாக்ட்லாம் எடுத்து பசங்களுடைய நம்பர் எடுத்துகிட்டு ஒவ்வொரு பசங்களுக்காக கால் பண்ணி, எனக்கு இந்த மாதிரி வேணும், எனக்கு இந்த லோக்கல் பசங்க வேணும், அவங்கள கூட நான் செக்ஸ் வச்சுக்கணும், அவங்கள மாரி பார்க்கணும், அந்த அந்த கஞ்சாலாம் அடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி பசங்க கூட நான் சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆசை. அந்த கஞ்சா அடிச்சுட்டு அவரும் செக்ஸ் வச்சுக்கணும் அந்த பசங்களா கூடன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி லோக்கல் பசங்களை எடுத்து அவரே ஃபோன் பண்ணியிருக்காரு. எல்லா பசங்களும் எனக்கு கேட்குறாங்க, யாரோ ஒரு ஆக்டர் கால் பண்ணுறாங்க, யாரோ பண்ணுறாங்க, யாரோ பண்ணுறாங்கன்னு. அப்புறம் தான் தெரியுது யார் அந்த நம்பர்னு வாங்கி பார்க்குறப்ப அந்த பெரிய ஆக்டர்.
ஓகே. அண்ட் இந்த Instagramலலாம் கண்டிப்பா நிறைய மெசேஜஸ் வந்திருக்கும். இந்த இன்டர்வியூஸ்ல இத பத்திலாம் பார்த்து உங்களுக்கு வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
பசங்க இன்னும் ஏதாவது மெசேஜ்ல வந்துட்டு அக்ரெசிவா எங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஜாப் குடுங்க அப்படின்னு கேட்டுருக்காங்களா ஏதாச்சும்? நீங்க ஏதாவது பண்ணி குடுத்துருக்கீங்களா?
எக்கச்சக்கமான அந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் எப்படி தான் நம்பர் கண்டுபிடிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் தெரியல.
ம்.
எக்கச்சக்கமான மெசேஜ், தூங்கவே முடியல. கால்ஸ் நிறைய வந்துட்டு இருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பாய் ஜாப் தாங்க, ஜாப் இருக்கா, ஜாப் இருக்கா, இதே மாதிரி கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், இந்த ஜாப்பில் வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் ஷைன் பண்ண முடியாது. வந்துட்டா கொஞ்ச நாள் இதை வந்து ஜாலியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இது லாஸ்ட் வரைக்கும் இதையே ஒரு தொழிலெல்லாம் நீங்கள் வச்சு போக முடியாது. அதில் சம்பாதிக்கலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான் நம்மளுக்கு இளமை, அந்த மாதிரி இருக்கிற அந்த காலகட்டத்தில் தான். அதுக்கப்புறம் போயிட்டுனா உங்களை வந்து யாரும் சூஸ் கூட பண்ண மாட்டாங்க, உங்களை கூப்பிட மாட்டாங்க.
ம்.
அதுக்கு நம்ம வந்து எதை ப்ரொஃபஷனலாக நம்ம எதனா கற்றுக்கிட்டு வேறு வேலைங்களை செஞ்சால் நல்லா தான் இருக்கும். ஆனால் எக்கச்சக்கமான ஃபோன்ஸ் எனக்கு வந்துட்டு தான் இருக்குது.
ம். இப்போ நீங்க பண்ற ஜாப் எப்படி உங்களுக்கு புடிச்சிருக்கா? ரொம்ப திருப்தியா இருக்கா? எப்படி?
இப்போ உண்மையாக நல்லா பண்ணிட்டுருக்கேன். நான் ஹேர் ஸ்டைலிஷாகவும் இருக்கேன். எப்பயும் பெரிய பெரிய செலிப்ரிட்டிக்கு நான் ஹேர் கட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் ஃபேஷன் ஷோ நானே பண்ணிகிட்ருக்கேன். க்ரூமிங் பார்ட்னர், ஒரு ஷோவே நானே க்ரூமிங் பார்ட்னராக இருந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. எத்தனையோ கிளையண்ட் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணியிருப்பீங்க. மசாஜ் தெரபிஸ்ட்டா வொர்க் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய முதல் கிளையண்ட்ட பத்தி சொல்ல முடியுமா?
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இப்போ யூனிசெக்ஸ் ஹேர் ட்ரெஸ்ஸர், யூனிசெக்ஸ் தான் எல்லாமே. நான் யூனிசெக்ஸ் தான் பண்ணுவேன். ஜென்ஸுக்கு நான் மசாஜ் பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு அவ்வளோ இதுவாக இல்லை. எந்த மாதிரி விஷயம் நடந்தது எப்போனா, ஒரு லேடி தான். அவங்களுக்கு வந்து நான் ஹேர் கட் பண்ணிட்டேன். ஹேர் கட் பண்ணோடனே இப்போ வந்து என் பார்லர்லாம் சொல்லுவாங்க, ஒரு ஹேர் கட் பண்ணிட்டாங்கன்னா ஹேர் கட்டோட நிறுத்தக்கூடாது, அடுத்து தான் அவங்கள வேறு எதனா சர்வீஸ் எடுக்க வைக்கணும், ஏதாச்சும் பண்ணி பில்லை வந்து நம்ம அதிகமாக அவங்ககிட்டேருந்து வாங்கணும், அவங்ககிட்ட இருந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக சொல்லிவிடுவாங்க. ஸோ நான் அந்த ஃபீல்டில் மொதல் மொதல் போகக்குள்ள எனக்கு வந்து எல்லாமே தெரியும். நான் ஆல்ரவுண்டர் இல்லை. அவங்களுக்கு வந்து ஹேர் கட் பண்ணியாச்சு, ஃபேஷியல் பண்ணியாச்சு. ஃபேஷியல் பண்ணி இருக்கிற டைமில் நான் முதல்ல ஃபேஷியல் தான், body massage நான் உள்ளே கூட்டின்னு போகல. அவங்களுக்கு ஃபேஷியல் பண்ணுறேன். ஃபேஷியல் பண்ணக்குள்ளே இங்கே ஸ்ட்ரோக்ஸ்லாம் இந்த காது ஓரம் இதெல்லாம் பண்ணணும். பண்ண போனால் நான் லைட்டாக மசாஜ் நான் பண்ணிகிட்ருக்கேன், இந்த ஃபேஷியல் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுடைய கை வந்து என்கிட்ட வருது. படுத்துட்டு தான் இருப்பாங்க. அப்படி படுத்துருக்குள்ளே அவங்க கை என்ன பண்ணுறாங்க, பிடிச்சி பிடிச்சி இந்த இடம் கொஞ்சம் இங்கே பண்ணுங்கள், இங்கே வலிக்குது, இங்கே பண்ணுங்கள், இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க. நான் வந்து எனக்கு உண்மையாக இந்த மாதிரி அப்போல்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் ஃபேஷியல் தானே பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். பண்ணக்குள்ளே அவங்க அப்ரோச் வந்து பிடிச்சி பிடிச்சி இங்கே வைக்கிறாங்க. நான் ஃபேஷியல் முடிஞ்சிச்சு மேம் அப்படின்ட்டேன். இல்லை ப்ரோ எனக்கு கொஞ்சம் மசாஜ் தேவைப்படுது, நீங்களே பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. சரி ஓகே மசாஜ் தானே சொல்லிட்டு நானும் மசாஜ் பண்ணுறேன். அவங்களுக்கு ப்ராப்பராக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். மசாஜ் பண்ணிகிட்ருக்குள்ளே அவங்க அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறாங்க. எனக்கு இந்த இடத்துல கொஞ்சம் பண்ணுங்கள், அங்கே பண்ணுங்கள், இங்கே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. எனக்கு அப்போல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ லைட்டாக சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய இப்போ எனக்கு வந்து நான் டீச் பண்ண இடத்துலாம் இந்த மாதிரிலாம் நடக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நான் அனுபவபூர்வமாக பார்க்குறேன். அப்போ தான் அவங்க இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு மசாஜெல்லாம் முடிச்ச பிறகும் அவங்க வந்து பாத்துக்கு போவே இல்லை.
ம்.
எனக்கு கொஞ்சம் அங்கே வலிக்குது, கொஞ்சம் பின்னாடி பண்ணி விடுங்க, கொஞ்சம் இங்கே பண்ணுங்க, அங்கே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் பாயிண்ட் இருக்கிற இடமா தான் சொல்கிறாங்க.
ம்.
இதை கொஞ்சம் இந்த இடத்துல இருக்குங்க, இங்கே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக சொல்லி சொல்லி என்னை வந்து அவங்க அந்த மாதிரி விஷயத்துக்கு கூப்பிட்டாங்க.
ம்.
நான் அந்த ஃபஸ்ட்டுன்றதால நம்மளுக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணலை.
ஓகே.
அவங்க மொதல் கிளைண்ட் அவங்க அப்படி தான் என்னை அப்ரோச் பண்ணாங்க.
என்ன ஏஜ் இருக்கும் பிரதர் அவங்களுக்கு? எக்ஸாக்ட்டா?
அவங்களுக்கு வந்து ஒரு 30-35 இருக்கும். அவங்க ஐடி ஃபீல்டில் இருக்காங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரி தான் பண்ணாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸுங்க வந்து கொஞ்சம் பண்ணுவாங்க, பண்ண சொல்லுவாங்க. நம்ம சொன்னால் எனக்கு அதுலேருந்து இந்த மாதிரி வர கிளைண்ட்டுக்கு எனக்கு இதுவெல்லாம் தெரியும். எந்தெந்த இடத்துல என்ன மாதிரி ஸ்ட்ரோக்ஸ்லாம் பண்ணால் எந்த மாதிரி ஆசைகள் வரும், எந்த மாதிரி ஆசைகள் வராதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்லாம் தெரியும்.
ஓகே.
அவங்க என்ன கொஞ்சம் தப்பாக பிஹேவ் பண்ண பார்க்குறாங்கன்னா, ரொம்ப இது பண்ணுறாங்கன்னா, நான் கொஞ்சம் ஸ்ட்ரோக்ஸை வந்து மாற்றி அவங்களுக்கு அந்த விஷயங்கள் அது வராமல் நான் பார்த்துக்குவேன்.
ஓகே. வராம புரியுது, புரியுது. ஓகே. அவங்களுக்கு அந்த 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 மூட்ஸ் நீங்க வந்து கிரியேட் பண்ணக்கூடாது.
கிரியேட் பண்ண மாட்டேன்.
ஓகே.
அந்த கிரியேட் இல்லாமல் அவங்க வந்து மசாஜில் மட்டும் நல்லா ரிலாக்ஸாக இருக்க மாதிரி பண்ணிக்குவேன். வேறு விதமாக இது ஒன்றா தான் எனக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல பண்ணால் அந்த மூடு வராதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி
அப்ப நீங்க பெண்களுக்கும் அதுக்கேத்த மாரி நீங்க மூட் ஜெனரேட் பண்றதுக்காக தான் நீங்க பண்ணியிருப்பீங்களோ? அப்ப அது உருவாக்கணும். ஆ.
சில Massage therapist அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ நிறைய எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அதை யூஸ் பண்ணிவிட்டு அவனுங்களாம் பண்ணுறாங்க.
ம், ம்.
கிளைண்ட்டு எனக்கு வந்து எனக்கு சம்திங் நான் பண்ணது கிடையாது. மோஸ்ட்லி அதை பண்ணது இல்லை.
ஓகே. சம்டைம்ஸ் இந்த மாரி இன்டர்வியூஸ்லாம் நீங்க போல்டா நிறைய விஷயம் ஷேர் பண்றீங்கல்ல. வீட்ல பேரன்ட்ஸ் வந்து இத நினைச்சு, பாவம் நம்ம பையன் இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா ஏதாச்சும்? இல்ல உங்களோட சொந்தக்காரங்க இல்ல ஆ.
இல்லை, அவங்களுக்கு வந்து இதில் இருக்கிற இது தெரியாது. அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம சொன்னாலும் இந்த ஃபீல்டை பற்றி தெரியாது.
இல்ல உங்க தம்பி, தங்கச்சி.
நானாக ஒவ்வொரு இப்போ இந்த எனக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் நான் ஏற்கனவே வீட்டில் சொல்லிடுவேன்.
ஆ.
எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஓப்பனாக பேசினா நான் வீட்டில் சொல்லிவிடுவேன்.
ஆ. ம்.
ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட நான் வீட்டில் சொல்லாமல் ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டேன்.
ம். அப்ப அவங்களோட பதில் என்னவா இருக்கும்?
இப்போ பிடிக்கலனா வேறு வேலையை மாற்றிக்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதால தான் நான் வேறு வேலையை மாற்றிட்டு இப்போ இந்த ஃபீல்டெலாம் இருக்கேன் நான்.
Thank you brother. நிறைய விஷயங்கள ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி பிரதர். Thank you.
நன்றி ப்ரோ.